எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு வணக்கம். கொங்கு தமிழுக்கு ஒரு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிகரென சங்கே முழங்கு என்று பாடிய எனது பாட்டன் மண்ணில் கொங்கு தமிழ்நாடு இந்த இடத்தில் தமிழை ஒருவர் காட்டுமிராண்டி என்று சொன்ன பிறகும் எனது பாட்டன்கள் அறிவு கெட்டவன்கள், அவர்கள் சிந்திக்கவில்லை. எனது அப்பன்களும் சிந்திக்கவில்லை. ஆனால் அவர்கள் வழி வழி வந்த பேரன்கள் நாங்கள் சிந்தித்தோம். இது தமிழர் மண், தமிழர் நிலம், இங்கு என்னடா உனக்கு வேலை என்று அடிக்கிற அடியில் தெரிச்சு ஓடுறான் திராவிடங்கிறவன். யோசிச்சு பாருங்க. இதே பெரியார் தூக்கி வந்தார், என் மொழி என்று சொன்னார். அப்போது எனது பாட்டன் சொன்னார், கொங்கு தமிழுக்கோர் இன்னல் விளைந்தால் சங்கார நிகரென சங்கே முழங்கு என்றார். அப்படி முழங்க அவன் பேர பிள்ளைகள் இன்று நாங்கள் வந்து நிற்கின்றோம். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இது பெரியார் மண் அல்ல, இது தமிழர் மண், தமிழர் நிலம். உனக்கு நீ பிழைப்பதற்காக தமிழை கற்றுக்கொண்டாய், ஆனால் தமிழர்களை இழிவுபடுத்திக் கொண்டு இருக்கிறாய். இது இத்தோடு முடிந்தது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோடு பெரியாரெல்லாம் மண்ணோட போச்சு. இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. இப்ப அடுத்தது நம்ம அவர் தேவையே இல்லை, டெத்து சப்ஜெக்ட். அடுத்தது ரீசெண்டா சாக போற சப்ஜெக்டுக்கு வருவோம். என்னன்னா, தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பொறுப்பேற்ற பிறகு என்ன சொன்னீங்க? பல லட்சம் மனுக்கள், கிட்டத்தட்ட 3,40,000 மனுக்கள் வாங்கி மக்களின் குறைகளை நான் தீர்த்திருக்கிறேன் என்று சொன்னீர்கள். ஓராண்டு ஆட்சி, 100 ஆண்டு சாட்சி, ஈராண்டு ஆட்சி, 200 ஆண்டு சாட்சி என்று சொன்னீர்களே ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களிடம் ஒன்றை கேட்கின்றேன், மனசாட்சியோடு சிந்தித்து பாருங்கள். திருட்டு திராவிடர்கள் அனைவரும், நீங்கள் சொன்னீர்கள் மனுக்கள் வாங்கினோம் என்று. இதே மனுக்கள் தான் சேலத்திலே இளைஞர் மாநாட்டில் லட்சக்கணக்கான நீங்க வாங்கிய மனுக்கள் தெருக்கில் வீசப்பட்டது. அப்போது எத்தனை மனுக்கள் நீங்கள் சரி செய்தீர்கள்? ஒண்ணுமே செய்யல. நீ இதுக்கு மேலேயும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா வயசும் ஆகி போச்சு, ஆட்சி முடிய போகுது. இது மேல நாம் தமிழர் ஆட்சி தான் நடக்க போகுது, Naam Tamilar ஆட்சி தான் நடக்க போகுது. அதனால எனது அருமை ஈரோடு வாழ் கிழக்கு பெருமக்களே, நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள், இதுக்கு மேலேயும் விழித்துக் கொள்ளுங்கள். இது கடைசி வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றேன். இன்று ஒன்றே ஒன்று மட்டும்தான். எங்க அண்ணன் சொன்னதை நான் ஒன்னும் புதுசா சொல்ல போறதில்ல.
ஓட்டு போட போற பொண்ணே ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னம் கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கு மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம், உழைக்கு மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம். என்னாலும் கஷ்டப்பட்டோம் ஆனாலும் நஷ்டப்பட்டோம், உதயசூரியனுக்கு ஓட்டா போட்டோம், உதயசூரியனுக்கு ஓட்டா போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். கை சின்னத்துக்கு ஓட்டா போட்டோம், கடங்காரன் ஆகி புட்டோம். கை சின்னத்துக்கு ஓட்டா போட்டோம், கடங்காரன் ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேறு என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேறு என்ன கூற. ஓட்டு போட போற ஈரோடு கிழக்கு மக்களே, சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க ஒளி வாங்கி சின்னத்திலே. மக்கள் சிந்தித்து நீங்கள் இந்த ஒளி வாங்கி சின்னத்தில் உங்கள் வழிதாங்கி நாங்கள் வந்து நிற்கின்றோம். ஆகவே நீங்கள் ஒளி வாங்கி சின்னத்தில் வாக்கை செலுத்தி உங்களுடைய வலிமை பெற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம். வாக்குப்பெட்டியில் வரிசை எண் 2 நீங்கள் செலுத்துகிற வாக்கு உங்கள் பிள்ளைகளின் வருங்கால தலைமுறையை காக்கும். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். Naam Tamilar அரசு சொல்லும். Naam Tamilar.
அடுத்ததாக புதுச்சேரி வேலன் அவர்கள்.
வெள்ளி பனிமலையின் மீதுலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளி கூடங்கள் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்றே தோள் கொட்டுவோம். பாரதியின் கூற்றுக்கிணங்க இந்த வார்த்தைகளை நினைவு கூற நம்ம புரட்சி பாவலர் ஐயா ஒன்னும் இல்லை, நேரம் கதைக்கு வரும். 1882 பிறந்த பாரதிக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னரே பிறந்தவர் தான் இந்த பெரியார். ஐயா பாரதி 41 வயதுகளில் இறக்குறாரு. ஏன்னா இந்த சமுதாயத்துக்கும் இந்த மண்ணுக்கும் அவர் ஆற்றிய பங்கு என்னங்கிறது தான் ஐயா பெரியாருக்கும் நம்ம பாரதியாருக்கும் இருக்க வித்தியாசம். ஐயா 41 ஆண்டுகளுக்குள்ளார இந்த புரட்சி கவியாகவும் இந்த மண்ணில் நீங்காத இடத்தையும் பெற்ற பாரதிக்கு அதே சமகாலத்தில் வாழ்ந்த பெரியார் இந்த மண்ணுக்காக செய்த வேலைகள் என்ன அப்படிங்கிறத மட்டும் தெளிவுபடுத்திட்டு இந்த பெரியாரிய அமைப்புகள் நமக்கான எதிர்கால அரசியலை பத்தி பேசட்டும். இரண்டாவதாக இன்னைக்கு காலையில இந்த திராவிட பன்னிகள் மேல ஒட்டியிருக்க அந்த 200 ரூபாய் உண்ணிகள் ஒரு பஞ்சாயத்தை கிளப்பி நமக்கு ஒரு கண்டன அறிக்கையா விட்டுருக்காங்க. எது பெட்ரோல் குண்டு வீசவும்னு விட்டுருக்காங்க. நாங்க ஒண்ணுதாங்க சொல்றோம், நீங்க 200 ரூபா கூலிக்கு வந்தவங்க, நாங்க கொள்கைக்கு 200 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்தவங்க. நாங்க போட்டுன்னு வந்த டீசல் காசுக்கு நீ என்ன ஆவன்னு யோசிச்சுக்க. நீ 200 ரூபா கூலிக்கு பெட்ரோல் வாங்குவ, நான் போட்டுன்னு வந்த டீசலுக்கு நீ என்ன ஆவன்னு யோசிச்சுக்கோ. இந்த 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 பேச்சின் மூலமாகவும் சரி, நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ரமேஷ் பழனியப்பன் அவர்கள்.